نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في شأن حبيبه: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه بارك وسلم عليه. قال الله تعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. قال نبينا صلى الله عليه وسلم: موت العالم موت العالم. صدق الله، صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم. நாம் எல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டப்படி ஒரு முக்கியமான நிகழ்ச்சியிலே ஒன்று கூட்டப்பட்டிருக்கிறோம். சிலர்கள் வெளியிலிருந்து வந்திருந்தாலும் பல பேர்களுடைய உள்ளத்திலே ஹஜரத் அவர்களுடைய மாணவர்களாக பரிணமிக்கிற பல பேர்களுடைய உள்ளத்திலே வர வேண்டும், கலந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் ஒரு விருப்பமும் எண்ணமும் இருந்தாலும் சூழ்நிலைகள் அவர்களை சாதகமாக இல்லாமல் இருந்திருக்கலாம். அவர்களுடைய நியத்தையும் அல்லாஹ் கபூலாக ஆக்கி அருள்பாலிப்பானாக. பொதுவாகவே ஒன்றை நாம் மனதில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உஸ்தாதுமார்களிடம் பெற்ற கல்விங்கிற அந்த எஹ்சான் அது காலத்திற்கும் மறக்க முடியாத ஒன்று, அதை ஈடு செய்ய முடியாத ஒன்று. இப்போ எனக்கு உஸ்தாதுமார்கள் இருக்கிறாங்க, இருந்தாங்க. ஹசரத் அவர்களுடைய உஸ்தாதுமார்கள், அவங்களது உஸ்தாதுமார்கள் இப்படியே போனோம்னு சொல்லி சொன்னால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட போய் முடியுது. அவரவர்கள் அவர்களுடைய உஸ்தாதுமார்கள்ட்ட ஹசரத்து பெருந்தகைகள்கிட்ட பெற்ற அந்த இல்மு இர்ஃபான் ஞானத்தை வந்து நாம் மறந்துவிட்டால் உண்மையிலேயே நாம் நன்றி மறந்தவர்களாக ஆகிவிடுவோம்.
இஹ்சான், அந்த இஹ்சானுக்கு ஈடு இணையே கிடையாது. காரணம் என்ன? நம்மை ஜஹல்ங்கிற ஒரு, அதாவது கொடிய சிபத்திலிருந்து, தன்மையிலிருந்து இல்முங்கிற அந்த தன்மைக்கு நம்மை மாற்றி விடுகிறார்கள். ஒன்றுமே தெரியாமல் போய் நாம் அமர்ந்தோம், எல்லாம் புரிய வைத்தார்கள், தெரிய வைத்தார்கள். அதுதானே உண்மை. ஏன் என்னுடைய உஸ்தாதுமார்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த அங்கங்கே அந்த உஸ்தாதுமார்கள்ல பல பேர் அல்லாட்ட போயிட்டாங்க. கித்தாபு தரிசு படித்த ஒரே ஒரு உஸ்தாது இருந்துகிட்டு இருக்கிறாங்க. ஹிப்ஸு படித்த 2 உஸ்தாதுமார்கள் இருக்கிறாங்க. இதையெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது நாம் அவங்க காலத்திலேயே அவங்கள போய் சரியான முறையில் சந்திக்கலையோ அப்படிங்கிற மாதிரிலாம் வருத்தங்கள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. சில சமயங்களில் எங்கெங்க உஸ்தாதுமார்களை போய் பார்ப்போம், கொள்ளுவோம். அதாவது இப்போ உங்களை எல்லாம் பார்த்தா உஸ்தாதுமார்களுக்கு எப்படி சந்தோஷமா ஒரு பிள்ளையை பார்த்த மாதிரி நம்ம பார்க்குறோம். நம்ம பிள்ளை மாணவர்கள்ங்கிறவங்க வந்து உஸ்தாதுமார்களுக்கு அவரவர்களுடைய பிள்ளைன்னா பெத்தெடுத்தால் தான் பிள்ளையா? இந்த காலத்தில் ஒரு கேள்வியை கேட்டான். மாணவர்களாகிய நம்மளும் அந்த உஸ்தாதுமார்களுக்கு ஒரு பிள்ளை தான், இல்முக்கு வாரிசு, அவ்வளோதான். அந்த உஸ்தாதுமார்களை போய் நாம் வந்து சந்திக்கும் போது எவ்வளவு சந்தோஷமாக எவ்வளோ மகிழ்ச்சியாக பேசுவாங்க தெரியுமா? பிரியத்தோடு அந்தந்த காலத்தில் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் சுட்டி காமிச்சு அந்த பேசக்கூடிய அந்த அலாதியான இன்பம் இருக்குது. அது இன்பம் வருமா? என் உஸ்தாது வந்திருந்தாங்க, ஸ்கூல் ஆசிரியர் வந்திருந்தாங்க. எவ்வளவு நூற்றுக்கணக்கான ஆப்பிள்களை உருவாக்கினவங்க ஸ்ரீதேவி, மகத்தான அல்லாவுடைய நேசரும் கூட. எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு அவங்கள பார்க்கறதுக்கு. இப்படிதான் நம்ம யார்கிட்டையெல்லாம் நம்ம வந்து கல்வி ஞானங்களை படித்தோமோ ஒண்ணுமே தெரியாம இருந்தோம். அவங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிட்டோம், என்ன செஞ்சா நிகராக ஆகும், அதை வந்து நாம மனதில் வைத்து அவர்களுக்காக வேண்டி என்ன என்ன நாம செய்யணுமோ அதை மறைந்த பிறகும் கூட எல்லாம் முடிஞ்சு போச்சு, அந்த உலகத்துக்கு போயிட்டாங்க அப்படின்லாம் நினைக்கவே கூடாது. இன்னும் செய்ய வேண்டிய கடமைகள் எல்லாம் இருக்குது. இங்கே இருந்தாங்க உஸ்தாது மீரான் ஹசரத்து கபுலா இருந்தாங்க 5 வருஷம் மூத்த உஸ்தாத் அவர்கள். ஃபசுல்லா உஸ்தாத் இருந்தாங்க, வலியுல்லா உஸ்தாது, அப்புறம் அபுசாலி உஸ்தாது எல்லாம் இருந்தாங்க. அந்த மாணவர்கள்லாம் அவங்கள மறக்கவே இல்லையே. திடீரென அவர்களுடைய இழப்பு இந்த சமுதாயத்தை, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வந்த ஹதீஸு, ஒரு ஆலிமுடைய மௌத்து வந்து அது ஒரு தனிப்பட்ட இழப்பாக கருதவே முடியாதுங்கிறாங்க. ஒரு ஆலிமுடைய மௌத்து அது குடும்பத்துக்கு மட்டுமல்ல, அந்த தெருவுக்கே இழப்பு என்பது மட்டுமல்ல, முஹல்லாவுக்கே இழப்பு என்பது மட்டுமல்ல, ஊருக்கே இழப்பு என்று மட்டுமல்ல, உலகத்துக்கே அதை இழப்புங்கிறாங்க. யாருக்கு சொன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? எவ்வளோ ஆலிம்கள் இங்கிருந்து வெளியாயிருக்காங்க. உஸ்தாத் அவர்கள்ட்ட கடந்த கால அரபிக் கல்லூரிகளில் பணியாற்றும் போது எவ்வளோ உலமாக்கள் அவங்க எவ்வளோ பேருக்கு கல்வி ஞானங்களை படித்து கொடுப்பாங்க. அப்படியே சங்கிலி தொடர் போல கியாமத்து வர போகும் இல்லையா? அவர்கள் உஸ்தாத்மார்கள்ட்ட படித்து வந்த ஞானத்தை அப்படியே கொடுத்துருக்கிறாங்க. வாங்கிய மாணவர்கள் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போகுவாங்க. அது அப்படியே சங்கிலி தொடர் போல கியாமத்து வர போகும் இல்லையா? அத்தனை நன்மைகளும் ஹைறுகளும் தரஜாத்துகளும் உங்களுக்கு போய் கிடைக்கும் இல்லையா? அதனால உஸ்தாதுமார்களுக்காக வேண்டி நாம் என்ன செய்கிறோமோ இல்லையோ, துவா செய்வது மிகப்பெரிய கடமையிலும் கடமையாக இருக்கும். வாழும் காலத்திலும் சரி, நீண்ட ஆயுளுக்காக வேண்டி துவா செய்வது ஒவ்வொரு மாணவனின் மீதும் கடமையாக ஒன்றாக இருக்கும். ஆஃபியத்து சலாமத்துக்காக நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு அவர்கள் இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி துவா செய்வது, அவர்களின் குடும்பத்தார்கள் நன்றாக நாம துவா செஞ்சா நமக்கு துவா செய்வதற்கு அல்லாஹ் 10 பேரை வச்சிருப்பான். இது ஒரு அப்படியே முடிந்து விடக்கூடிய ஒன்றல்ல. இந்த துவாவுடைய இது அல்லாஹ் பார்க்கறான் இல்லையா? அல்லாஹ் நமக்காக வேண்டி 10 பேரை வச்சிருப்பான். அந்த துவாவை விட சிறந்ததாக நாம எதையுமே நம்ம பார்க்க முடியாது. எனக்கு ஒரு ஞாபகத்தில் ஒரு நிகழ்வு வருது. நம்மள்கிட்ட அவங்களுக்கு கொடுக்குறது என்ன இருக்குது? பணிவை கொடுக்கணும், அவங்களுக்காக வேண்டி துவாவை கொடுக்கணும், அவங்களுக்காக வேண்டி ஹிதுமத்தை கொடுக்கணும். எல்லாம் செய்கிறோம் அல்ஹம்துலில்லாஹ், அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. இமாமத்துடைய அனுபவத்தில் நான் வீட்டில் இருக்கிறேன், மேலே குளிச்சுக்கிட்டு இருக்கிறேன். குடும்பத்தார்கள் வெளியே போயிட்டாங்க. ஜும்மாவுடைய நாள் அன்னைக்கு மேல இருந்து கீழே வரும்போது வீட்டு வாசல்ல செருப்பு கிடக்குது. யார் வந்திருக்காங்கன்னு தெரியலையே, வீட்டில் யாருமே இல்லையேன்னு சொல்லி அப்படியே பக்கெட்டோட உள்ள வர, ஏன் உஸ்தாது ரஃபீக் ஹசரத்து கிபுலா மஹதரத்துல் காதிரியாவில் நான் ஓதிய உஸ்தாதுமார்கள்ல ஒருத்தங்க, அவங்க படுத்து கிடக்குறாங்க. ரஃபீக் ஹசரத்து எப்போ வந்தாங்க? வீட்டில் யாருமே இல்லையே. கதவை திறந்து போட்டு, கதவை திறந்து சாதாரணமாக உள்ள வந்திருக்கிறாங்க. வீடு சின்ன வீடு தான், அந்த ஜமாத்து நிர்வாகம் கொடுத்த வீடு அது. அப்போ யாருமே இல்லை, எப்படி உள்ள வந்தாங்க? தாப்பா போட்டுட்டு தான் போனோம்.
எவ்வளோ உரிமையா உள்ள வந்திருக்காங்க பாருங்க. அப்ப என் மேல பிரியம் இல்லைன்னு அவங்க வந்திருப்பாங்களா? அப்படி என்னை பார்க்க வந்திருக்கிறாங்க, என்னை தேடி வந்திருக்கிறாங்க. ஒரு உஸ்தாதுமார்கள் இப்படி வரணும், அதை வந்து பாக்கியமாக கருதணும். சரி, ஹசரத்து தூங்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லி டிஸ்டர்ப் இல்லாம நடந்துக்கிட்ட முழிச்சிட்டாங்க. சத்து எப்போ வந்தீங்க ஹசரத்து? ஏய், நீ குளிச்சிட்டு இருந்தியா, அப்ப நான் உள்ள வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அவங்க பாசையில பேசுறாங்க, கன்னியாகுமரிக்காரங்க அவங்க, ஆலூர். அப்ப வந்து ஹசரத்து ரொம்ப சந்தோஷம் தாங்க, வந்து அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏய், அதனால என்ன இருக்கு ஹசரத்து, டீ போட்டு தரேன். டீயா ஹசரத்து? டீ வீட்டில் எல்லாம் இருக்குது, பால் நான் போட்டு குடிச்சிட்டேன் அப்படிங்கிறாங்க. நான் போட்டு குடிச்சிட்டேன், சமையல் கட்டில் போய்ங்கிறாங்க. சமையல் கட்டுக்கு போயிருக்கிறாங்க, பாலை தேடி இருக்கிறாங்க, பால் இருந்து இருக்குது, சீனியை தேடி இருக்கிறாங்க, தேயிலை எல்லாம் அவ்வளோ குளிக்கிற நேரத்தில் அவ்வளோ கூத்து நடந்திருக்கு. இதில் சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, அவ்வளோ உரிமையோடு உள்ள வந்தா அது இன்னைக்கு நினைச்சாலும் எனக்கு சந்தோஷமா இருக்குதுங்க. எங்க அசத்து உள்ள வந்தாங்க, நான் அதாவது நான் இல்லாத நேரத்திலேயே உள்ள வந்து உரிமையோடு இருந்து பழகினாங்களேங்கிற அந்த ஒரு நினைவு எனக்கு வந்து மலரும் நினைவுகள். அது ரஃபீக் ஹசரத்து மூத்த உலமாக்களுக்கு தெரியும். அவர்கள் வந்து இப்படி வந்து உஸ்தாது மாணவர்களுடைய அந்த அணுகுமுறை இருக்குது இல்லை, அந்த நெருக்கம், தந்தை பிள்ளையுடைய நெருக்கம் தாங்க. அதற்கு அவர்கள் உங்களுக்கு கல்வி நாணத்தை மட்டும் கொடுக்கல, பாசத்தையும் கொடுத்துட்டு தான் போயிருக்கிறாங்க. கல்வி நாணம் பாசம் இரண்டுமே அழிவில்லாத ஒன்று தான். அவங்கள ஜியாரத் செய்யறதுக்காண்டி போயிருந்தேன், பெருநாளை ஒட்டி போயிருந்தேன். ஒன்று இந்த இடத்துல சொல்கிறேன், அவங்க கபூலியத்தாக இருக்கிறாங்க. வந்தவொடனே எல்லாத்திட்டையும் சொல்கிறேன், சொல்லிட்டேன், கபூலியத்தில் தான் போயிருக்காங்க, அல்லாஹு தாலா அவங்கள மக்பூலாக ஆக்கிட்டான் அப்படின்னு சொல்லி. என்ன எல்லாத்துக்கும் அந்த நிலை தெரியாது, அது ஒரு சிலருக்கு தான் அல்லாஹு தாலா அந்த நிலையை காட்டுவான். ஆமாங்க, வேறங்க இல்லாமலா இருக்க முடியும். பல உலமாக்களை உருவாக்கினவங்க, ஹாஃபிலுல் குர்ஆனு, ஹாஜுல் ஹரமைனி, அப்புறம் வந்து மூத்த ஆலிம் பெருந்தகையில் ஒருத்தங்க, அவங்களது இழப்பு வந்து உலகத்துக்கே இழப்பு தான், அதை ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பு. எவ்வளோ அவங்க இருந்து பல்லாண்டுகள் இருந்து சேவை செய்து கொண்டிருக்க வேண்டியவங்க, அல்லாஹ்வுடைய அழைப்பு, அல்லாஹ்வுடைய நாட்டம், அது வந்து அவர்களுக்கு இப்படிதான் இருக்கணும் என்பதாக அல்லாஹு தாலா முக்கத்தர இலாஹி வெளிப்பட்டிருக்குது. நாம் இதை ஒன்றுமே சொல்ல முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இழப்பை நினைத்து பார்க்கும் பொழுது அந்த குடும்பத்தார்களோட அந்த வருத்தத்தில் நாமளும் பங்கெடுக்கிறோம். இது வந்து அது இனிமேல் என்ன செய்யணும், அந்த குடும்பத்துக்கு துவாக்கள் செய்யணும் முதல்ல.
ஏன்னா அதுக்கு பிறகு அந்த குடும்பத்துக்கு தேவையான எல்லா எஹ்சானாத்துகளும் செய்வதற்கு அவர்களிடம் பயின்ற கல்வி கற்ற மாணவர்களுக்கு அது கடமையாக இருக்குது. ஒன்று விளங்கிக்குங்க, ஒரு ஆலிம் ஒரு குடும்பத்தில் உருவாகிறாரு, ஒரு ஹாஃபில் உருவாகிறாரு அப்படின்னா அந்த முஹல்லாவுக்கு நன்மை. குடும்பத்தில் வரக்கூடிய முசீபத்துகளை எல்லாம் அது பல தூரத்துக்கு தள்ளி விட்டுரும். அந்த முஹல்லாவுக்கு எந்த ஆபத்துகளும் முசீபத்துகளும் வராம ஆக்கிரும். நாம் சாதாரண ஒண்ணு அல்ல. ஒரு குடும்பத்தில் ஒரு ஆலிம், ஒரு வீட்டில் ஒரு ஆலிம் உருவாகிறது, அந்த தெருவில் ஒரு ஆலிம் உருவாகிறது, முஹல்லாவில் ஒரு ஆலிம் உருவாகிறதுங்கிறது நீங்கள் எல்லாம் ஆலிமாய் நீங்கள் போக போறீங்க. இந்த வருஷம் போறவங்க, அடுத்தடுத்த வருஷங்கள்ல போறவங்க, போனவங்க இருக்கிறாங்க. அந்த குடும்பத்துக்கே வந்து மிகப்பெரிய சோதனைகள் இருந்தால் அந்த சோதனைகள் எல்லாம் அகற்றப்பட்டு விடும். குர்ஆன் ஓதப்படுகிறது, கல்வி ஞானங்கள் கற்றுக் கொடுக்கப்படுது. அதற்கு அவர்களை போய் சந்திச்சு, அதாவது ஜியாரத்து செய்து, அதுக்கு பிறகு அவர்களுடைய தகப்பனார் வயசு காலங்க வந்திருக்கிறாங்க, பல வாட்டி வந்திருக்கிறாங்க. அவங்கள போய் சந்திச்சு பேச போறேன். பேச போகும்போது தனது குடும்ப சூழ்நிலைகளை ஃபுல்லாக அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க முதிய மனிதர், பக்குவம் பெற்றவர்கள். அவர்கள் வந்து அதாவது அல்லாஹு தஆலா எல்லாத்துக்கும் ஆஃபியத்து சலாமத்தோட நீண்ட ஆயுள், அல்லாஹ்வை வழிபட்டு நிற்கக்கூடிய அந்த ஆயுள் கொடுக்கப்படணும். இதுதான் எல்லோருடைய விருப்பம். பிள்ளைகள் பெற்றோர்களுக்கு செய்யணும், பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு செய்யணும், உற்றார் உறவினர்களுக்கு செய்யணும், உஸ்தாது மாணவர்களுக்கு, மாணவர்கள் உஸ்தாதுக்கு. அந்த தந்தை தாய் தந்தையுடைய ஆயுள் காலத்திலேயே பிள்ளையை இழக்கும் போது, அதுவும் ஒரு திறமையான ஒரு இல்மை கொண்ட ஒரு ஆலிமை இழக்கும் பொழுது அது எப்படி இருக்கும்? அவங்க எவ்வளவு மன வேதனைப்பட்டிருப்பாங்க, அழுகுறாங்க. இன்னும் அவங்களால அழுகையை கட்டுப்படுத்த முடியல. நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அவங்களது ஆரம்ப குடும்ப கஷ்டத்தை பற்றி எடுத்து சொல்றாங்க என்கிட்ட. மூணாம் பெண்ணான்னு போயிருக்கேன் நான் வந்து, நானும் புர்ஹானுத்தீன் தான் போய் உட்கார்ந்து பேசிக்கிட்டே இருக்கிறோம். தன் குடும்ப நிலை எப்படி இருந்துச்சு, நெசவு தொழில் தான் எனக்கு, கையில காசு இல்லை, வறுமை, சாப்பாட்டுக்கு ரூபா இல்லை, எங்களுக்கு உணவுக்கு எங்களுக்கு வந்து காசு இல்லை, சம்பாத்தியத்தை தேடி மதுரைக்கு நான் போனேன், ஏதோ கிடைக்கிற வருவாயை வச்சுக்கிட்டு குடும்பத்துக்கு அனுப்பி விட்டேன். பல நாட்கள் பல வருடங்கள் கஷ்டம் எங்களுக்கு. அதாவது அண்ணா இவங்களுக்கு தம்பிமார்கள் தான், அக்காமார்கள் சகோதரிமார்கள் எல்லாரும் சிரமத்துல தான் இருந்தாங்க. இப்படியே ஒன்று ஒன்றையா சொல்லிட்டு வந்த அவர்களுடைய தகப்பனாரே கபீர் தான் ஆலிமாயி வந்தான். அவன் ஆலிமாகி வந்த அடுத்த கட்டத்தில் அவருடைய தம்பிமார்கள் எல்லாம் கோடீஸ்வரனாக ஆயிட்டாங்கிறார். அவருடைய தம்பிமார்கள் எல்லாம் பணக்காரங்களாக ஆயிட்டாங்க. இவன் தான் ஆலிமாகி வந்தான், ஆனால் தம்பிமார்கள் வந்து கோடீஸ்வரர்களாக ஆயிட்டாங்க.
நல்ல வருமானம் உள்ளவங்களாக ஆயிட்டாங்க, செல்வ செழிப்பு உள்ளவங்களா. அப்போ அவங்க ஆலிமாயி வந்ததை அந்த தகப்பன் சந்தோஷப்படுறாரு பாருங்க. அந்த குடும்பத்தில் ஏற்பட்ட நல்ல மாற்றத்தை, பொருளாதார முன்னேற்றத்தை அந்த தகப்பன் நினைச்சு நினைச்சு சொல்லி சொல்லி எங்கள்கிட்ட அழுவுற காட்சி இன்னைக்கு மறக்க முடியல என்னால. இதுதான் அல்லாஹ் தாலா தரக்கூடிய அந்த இல்மு எந்த வழியாக வருதுன்னு பார்க்கணும். நமக்கு அல்லாஹ் தான் அல்லிமுக்குமுல்லா, அல்லாஹ் தான் நமக்கு ஆசான்களுக்கெல்லாம் ஆசான். இருந்தாலும் கூட அது வரக்கூடிய ரூட்டை நம்ம சந்தோஷப்படுத்தணும். அது எந்த வழியில வருது அப்படிங்கிறது. அது இருந்த ஓதுற காலத்துல, அது அப்ப காலத்துல, இப்ப காலத்துல தரம் பிரிச்சிங்கன்னு வைங்களேன், அல்லாஹு தாலா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்கிற பயத்துல நாம வாழணும். எல்லா வகையிலும் அவர்களுக்கு நாம வந்து எஹ்சான் செய்ய, அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்தார்களுக்கும் செய்ய கடமைப்பட்டிருக்கிறோங்கிற நினைவில் அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி வைத்து நம்மளால என்ன செய்ய முடியுமோ அத்தனையும் செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்து அருள்பாலிப்பானாக. இருக்கக்கூடிய உஸ்தாதுமார்கள், இனிமேல் வரக்கூடிய உலமாக்களுடைய ஆயுளை, இங்கு இருக்கக்கூடிய எல்லோருடைய ஆயுளையும் அல்லாஹ் தனக்கு பொருத்தமான வழிகளிலே, அவனுக்கு நின்று வழிபட்டு வரக்கூடிய வழிகளிலே ஆக்கி அருள்பாலிப்பானாக. இந்த நிறுவனத்தை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய கல்பில் நிறைந்த சஜாதாக்கள், மற்றும் உண்ட நிர்வாகத்தினர்கள், உஸ்தாத் இப்ப இருக்கக்கூடிய உஸ்தாதமார்கள், இருந்த உஸ்தாதமார்கள், கியாமத்து வரை வரக்கூடிய உஸ்தாதமார்கள், மாணவர்கள் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா எல்லா வகையிலும் எல்லா பாக்கியங்களையும் தந்து அருள் பாலிப்பதோடு ஆஃபியத்து சலாமத்தோடு நீண்ட ஆயுளை தந்து அருள் பாலிப்பானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.